எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் சம்யுக்தருண் இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கதையை உங்களுக்காக எழுதி கொடுத்தது என்னோட தோழி பவ்யா கதை கேட்க தயாரா இந்த வாரம் நம்ம கேட்க போகிற கதையோட பேர் கொக்கும் நண்டும் உங்களுக்கெல்லாம் திண்டுக்கல் மாவட்டம் எங்கே இருக்குன்னு தெரியுமா தெரியாதா வரைபடம்னா என்னன்னு தெரியுமா தமிழ்நாட்டோட வரைபடத்தை எடுத்து திண்டுக்கல் எங்க இருக்குன்னு பார்க்குறீங்களா வரைபடம்னா என்னன்னு தெரியலன்னா உங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க சரி திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலைங்கிற மலை கிராமத்துல ஒரு காப்பு காடு இருந்துச்சு அங்க மஞ்சள் ஆறுன்னு ஒரு சின்ன ஆறு ஓடிச்சான் அந்த சின்ன ஆத்துல நிறைய மீன் தவளை நண்டு நீர் எலி இதெல்லாம் இருந்துச்சான் அந்த ஆத்தோரமாக ஒரு ஆலமரமும் இருந்துச்சு சின்ன ஆறு தாங்கிறதுனால அந்த வருஷம் கோடை மழை சரியாக பெய்யாததுனால அந்த ஆறு மெதுவாக மெதுவாக வத்த ஆரம்பிச்சிருச்சு அந்த ஆற்றுல ஒரு கொக்கு கூட்டம் ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு இருந்துச்சு தண்ணியோட அளவு குறையிறத உணர்ந்த கொக்கு கூட்டம் அவங்களால வேகமாகவும் உயரமாகவும் பறக்க முடியுங்கிறதுனால அங்கேருந்து வேறு இடத்துக்கு மாறி போயிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு கூட்டத்தில் இருக்கிற எல்லார்கிட்டேயும் அதை பற்றி பேசும்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு வயசான கொக்கு இந்த முடிவுக்கு உடன்படாமல் அங்கேயே தங்க முடிவு பண்ணிச்சு ரொம்ப நாளாக பழகின இடத்தையும் நண்பர்களையும் விட்டுட்டு வர எனக்கு மனசில்லை நான் இவங்களுக்கு உதவியாகவும் பாதுகாப்பாகவும் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு அதோட கூட்டத்துக்கிட்ட சொல்லிடுச்சு இத்கிட்ட கொக்கு கூட்டமும் வயசான கொக்கோட முடிவை ஏற்றுக்கிட்டு அங்கேருந்து பறந்து கிளம்பி போயிடுச்சு ஆத்துல இருந்த மற்ற நீர்வாழ் உயிரினங்களுக்கு கொக்கு எடுத்த முடிவை பார்த்து ரொம்ப ஆச்சரியம் ஏன்னா நீர்வாழ் உயிரினங்களால் அந்த இடத்த விட்டு போகிறதுங்கிறது முடியாத காரியம் ஆனால் கொக்கால கண்டிப்பாக பறந்து போயிட முடியும் ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு உதவியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னு நினச்சி அந்த கொக்கு இங்கேயே தங்க முடிவெடுத்ததை நினச்சி அந்த உயிரினங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம் கொக்குக்கு தலை வணங்கி அதுங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திச்சுங்க ஆனால் அந்த வயசான கொக்குக்கு அவ்வளோ நல்ல எண்ணெல்லாம் கிடையாது குழந்தைங்களா மனசுக்குள்ளே என்ன நினச்சது தெரியுமா நம்ம கூட்டத்தில் இருக்கிற பயலுங்களும் சரி இந்த ஆற்றுல வாழற மற்ற உயிரினங்களும் சரி என்னை சரியாகவே புரிஞ்சுக்கலை ஆற்றுல தண்ணி குறைஞ்சிடும்னா அதுக்காக இந்த வயசான காலத்தில் நான் ஏன் இன்னொரு இடத்துக்கு பறந்து போய் கஷ்டப்படணும் இங்கேயே இந்த மரக்கிளையிலேயே இருந்துக்கிட்டு என்னால் தினமும் எற தேடிக்கிட்டு வாழ முடியாதா என்ன என் புத்திசாலித்தனத்தை புரிஞ்சுக்க முடியாத கூட்டம் இப்படி தினம் புழு பூச்சின்னு சாப்பிட்ருந்த கொக்குக்கு பேராசை ஜாஸ்தி ஆயிடுச்சு தினம் ஏதாவது ஒரு உயிரினத்தை ஏமாற்றி சாப்பிடலாம்னு ஒரு சதித்திட்டம் போட்டுச்சான் ஒரு நாள் கரையோரமாக இருந்த மரக்கிளையில் பறந்து வந்து உட்காந்துக்கிட்டு ஆற்றுல இருக்கிற உயிரினங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி சொல்லித்தான் எல்லாரும் நான் சொல்கிறத கேளுங்க இந்த வருஷம் இந்த சிறுமலையில் கோடமழை சரியாக வராமல் போச்சுன்னா ஆற்றுல இருக்கிற மொத்த தண்ணியும் வத்திடும் என் குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் பக்கத்தில் ஓடுற சாதியாருங்கிற இடத்துக்கு போய் நல்லா வசிக்கிறதா எனக்கு செய்தி வந்துச்சு அங்கே நிறைய தண்ணி இருக்கிறதாவும் சொன்னாங்க ஆனால் நான் அங்கே போகலை உங்களெல்லாம் பத்திரமாக பார்த்துப்பேன்னு சொன்னது ஞாபகம் இருக்குல்ல ஒரு யோசனை சொல்கிறேன் கேளுங்க இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு என்னால் மட்டுந்தான் பறந்து போக முடியும் தினம் உங்களை ஒவ்வொருத்தரையா நான் கரையோரமாக கிடக்கிற அந்த சின்ன பானையில் தண்ணியோடு சேர்த்து என் அழகில் கவிக்கிட்டு போய் ஆற்றுல உங்களை விட்டுடுறேன் அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்கே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இதை கேட்டால் அங்கே இருக்கிற மீன் நீரெலி எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம் பா கொக்கு எவ்வளோ அக்கறையோடு இருக்குது நம்ம மேலே அப்படின்னு நெகிழ்ந்து போயிடுச்சுங்க ஆனால் கொக்கோட சதியை பற்றி ஒன்றுத்துக்கும் தெரியல கொக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சுதான் தினம் பானையில் கொஞ்சம் தண்ணியை நிரப்பி மீன் நீரெலின்னு கவிக்கிட்டு பறக்கும் கொஞ்சம் தூரம் பறந்ததும் மெதுவாக தரையில் இறங்கி பானையில் இருக்கிற தண்ணியை கழுத்து கொட்டிட்டு அந்த மீனையோ நீரெலியையோ சாப்பிட்டுடும் பானையை தூக்கிக்கிட்டு திரும்பவும் மஞ்சளாத்துக்கு வந்துடுவான் இப்படியே கொக்கு தினமும் பானையோட மேலே பறக்கிறத பார்த்துட்டு இருந்த ஒரு வேடன் அந்த கொக்கை எப்படியாவது பிடிச்சி சமைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான் அதுக்காக கையில் வலையோட காத்துட்டு இருந்தான் ஒரு நாளை போல் அன்றைக்கும் கொக்கு வழக்கம் போல் பானையோடு வந்துச்சு அப்போது அதை பார்த்து ஒரு குட்டி நண்டு வந்து பானைக்குள்ளே ஏறிக்கிச்சு கொஞ்சம் தூரம் போனதும் இந்த நண்டு வந்து மீன்களை விட கொஞ்சம் பாரமாக இருந்ததுனால வயசான கொக்கில் பானையை கீழே தவற விட்டுருச்சு அந்த பானை உடஞ்சி வெளில வந்த நண்டு அந்த இடத்துல மீன் நீரெலி இதுங்களோட எலும்பெல்லாம் நிறைய செதறி கிடக்கிறத பார்த்துச்சு இதை பார்த்த உடனே அந்த சாமர்த்தியமான நண்டுக்கு கொக்கு இவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருந்த சதி திட்டம் புரிஞ்சு போயிடுச்சு பானை உடஞ்ச சத்தத்தை கேட்ட வேடன் தான் நிற்கிற இடத்துக்கு பின்னாடி பறந்து வந்துட்டு இருக்கின்ற கொக்கு அங்கே இறங்கிடுச்சு அப்படிங்கறத புரிஞ்சு வலையை தூக்கி வீசினான் சரியாக அந்த வலை கொக்கு மேலே மாட்டி கொக்கால் பறக்க முடியாமல் போயிடுச்சு அப்போ அந்த நண்டு மெதுவாக வலை கிட்ட வந்துச்சான் உங்களோட வயசையும் வார்த்தையையும் நம்பி உங்களோட வந்தவங்களை சாப்பிட்டு இருக்கீங்க அல்லவா இது நம்பிக்கை துரோகம் நீங்கள் பண்ணது தப்புன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா அந்த கொக்குக்கு வலை விழுந்த வேகத்தில் ஒரு மாதிரி மயக்கமாக இருந்ததுனால எந்த பதிலுமே சொல்ல முடியல நண்டு தொடர்ந்து என்ன சொல்லிச்சா நீங்கள் பண்ண துரோகத்துக்கு அந்த வேடன் உங்களை சமைச்சு சாப்பிடட்டும்னு நான் விட்டுடலாம் ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன் என் கொடுக்கால நான் அந்த வலையை வெட்டி விட்டுடுறேன் ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும் நீங்கள் இங்கேருந்து தப்பிச்சு மஞ்சள் ஆத்துக்கு போய் நிஜமாவே அங்க இருக்கிற உயிரினங்களை காப்பாற்றி சாதி ஆத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் இந்த சத்தியத்தை நீங்க பண்ணீங்கன்னா வலைய வெட்டி உங்களை நான் விடுதலை பண்ணுறேன் தன்னோட தவறான எண்ணத்தை நினைச்சு கொக்குக்கு ரொம்ப அவமானமா போச்சு இந்த குட்டி நண்டோட மன்னிக்கிற குணத்தை பார்த்து கூனி குறுகி போயிடுச்சு கொக்கு தனக்கு இவ்வளோ வயசாகியும் தனக்கு இல்லாத பக்குவம் ஒரு குட்டி நண்டுக்கு இருக்கிறத பார்த்து மெதுவா மொனகி என்ன மன்னிச்சிடு நீ சொன்ன மாதிரி இந்த இடத்துலேருந்து நான் தப்பிச்சு போக முடிஞ்சா கண்டிப்பா அங்க இருக்கிற எல்லா உயிரினங்களையும் நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிச்சு நண்டும் என்ன பண்ணுச்சு தன்னோட கொடுக்கால வலையை கிழிச்சு கொக்க காப்பாற்றிடுச்சு வேடன் வரதுக்குள்ள நண்டை தன்னோட கழுத்தில் ஏரிக்க சொல்லி கொக்கு பறந்து சாதியாற்றங்கரைக்கு போய் தன்னோட கூட்டத்தினர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவங்களோட உதவியையும் கேட்டு எல்லா கொக்கும் மஞ்சள் ஆத்தங்கரைக்கு பறந்து வந்து அங்கே இருந்த மீன்களையும் நீரெலிகளையும் இதே மாதிரி சின்ன சின்ன பானைகளில் போட்டு தூக்கிக்கிட்டு வந்து சாதியாறுல விட்டுருச்சுங்க அதுக்கப்புறம் அந்த கொக்கும் நண்டும் நண்பர்களாக சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க என்ன குழந்தைங்களா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நீங்க ஒரு ஒரு காடு ஒரு ஆறு இப்படி ஏதோ வந்துட்டு இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு ஊருக்கோ காட்டுக்கோ ஆற்றுக்கோ நீங்க போயிருக்கீங்களா என்னது இது இதெல்லாம் கதையில வரும் எங்க வீட்டை சுத்தி அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்றீங்களா நீங்கள் இருக்கிற ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி போனா நிறைய அழகான கிராமப்புறங்கள் உண்டு அந்த கிராமப்புறங்களில் இந்த மாதிரி ஆறுகள் காடுகள் வயல்கள் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு விடுமுறை வரும்போது நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிராமத்துக்கோ காட்டுக்கோ போய் அங்கே அழகாக அமைதியாக உங்க நேரத்தை செலவிடலாம் போயிட்டு வந்து அந்த ஊர் பேரையும் அந்த இடத்த பற்றியும் நீங்கள் எங்களுக்கு சொன்னால் நாங்கள் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்டில் சொல்லணும்னு நினைக்கிற கதைகளில் நீங்கள் சொன்ன ஊர் பேர் அந்த இடத்த பற்றி எழுதி சொல்லுவோம் சுவாரஸ்யமாக இருக்குல்ல இயற்கை வளம் ரொம்ப முக்கியம் குழந்தைங்களா இயற்கை வளத்தை நம்ம பாதுகாக்கணும் சரியா சரி சரி அடுத்த வாரம் இன்னொரு பஞ்சதந்திர கதையோட உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நீங்களும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க என்ன மாதிரி